சசிகலாவின் தம்பி திவாகரனின் மகன் ஜெயநாத் தன்னோட ஃபேஸ்புக் பேஜில் ஜெயலலிதாவும் சசிகலாவும் பேசும் ஒரு வீடியோ பதிவு இருப்பதாகவும், அந்த வீடியோ பதிவு சசிகலா மீதுள்ள களங்கத்தை துடைக்கும் என கூறியிருந்தார். இதன் பின்னணி குறித்து சசிகலா ஆதரவு தரப்பினர் கூறியதாவது, ஜெயலலிதாவுக்காக தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணித்தவர் சசிகலா எனவும், அவர் மீது இப்படி அபாண்டமாக பழி விழுந்தது வருத்தம் தருவதாகவும் தெரிவித்தார்கள். ஜே சிகிச்சை பெற்ற போது அவரை சசிகலா எவ்வளவு கவனமாக பார்த்து கொண்டார் என்பதை அவர்கள் இருவரும் இருந்த அந்த பாசமிக்க உறவும் அப்போது பதிவு செய்யப்பட்ட அந்த வீடியோவை பார்த்தால் உலகத்திற்கு புரியும் எனவும் தெரிவித்தார்கள். அந்த வீடியோ என்றாவது ஒரு நாள் வெளியாகும், ஆனால் அதை வெளியிடக்கூடாது என சசிகலா கூறியிருக்கிறார். ஒரு பெண்ணை அந்த உடையில் வெளியுலகம் பார்க்கக்கூடாது என்பதற்காக அதை வெளியிடக்கூடாது என சசிகலா கூறியிருக்கிறார். சிறைக்கு செல்வதற்கு முன் கூட அந்த வீடியோ வெளியானால் நான் தற்கொலை செய்துகொள்வேன் என திட்டவட்டமாக சசிகலா கூறிவிட்டு சென்றார்.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.